ஹலோ மக்களே, நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை தாண்டி உசிலம்பட்டி அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் தான் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. ஸோ ஒரு நாள் ஷூட்டிங் தான். படம் வெப் சீரிஸ் வந்து முடிய முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். எங்களுக்கு வந்து முடிஞ்சிருச்சு, கேரக்டர்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனால் எனக்கு வந்து மனசு பூரா ஜிஹெச் ஆஸ்பத்திரி மேலே தாங்க மனசு பூரா இருக்குது. என் பொண்ணு என்ன பண்ணுவா, அங்கே இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நினப்பாவே இரு இருந்துகிட்ருக்கு. அதனால் எனக்கு சோறு தண்ணி அன்னம் தண்ணி எதுவுமே எனக்கு இறங்கவே மாட்டேங்குது மக்களே. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரில. இப்போ இங்கேருந்து எதையாவது பிடிச்சி கிடிச்சி ஜிஹெச்சில் போய் இறங்குனா தான் எனக்கு மனசே ஆகும். என் பிள்ளைய பார்த்தா தான் எனக்கு மனசே ஆகும். வேறு என்ன பண்ணுறது, கையில் வேற காசு இல்லை. அப்படியே எப்படியாவது தட்டு தடுமாறி பிடிச்சி ஓடிடணும் ஜிஹெச்சுக்கு. காரு அங்கே வேணும், ஏதாவது அல்ல அவசரத்துக்கு வேணும் அப்படிங்கிறனால காரு அங்கேயே இருக்குது. அதனால் நம்ம வந்து பஸ்ஸில் தான் போகணும். ஐயையோ, நம்ம பேசுகிறது எல்லாம் கேட்குறாங்களே. சரி, எல்லாமே வந்து நோட் பண்ணுறாங்க மக்களே. எங்கே பார்த்தாலும் என்னைய தான் வாட்ச் பண்ணுறாங்க. நான் பெரிய உலக அழகி மாதிரியே. இவன் சிரிக்கிறான் மக்களே. இவனை பாருங்க மக்களே, இம்பார்ட்டன்ட் கேரக்டரே இவன் தான் மக்களே. ஐயோ ஐயோ, ஏன்னா சிரிக்கிறதா அழுகுறதான்னு தெரில எனக்கு.
பேசக்கூடாது.
ஒரு வேதனையிலையும் ஒரு புன்னகை, அது மாதிரி என்னோடய பொழப்பு வந்து போயிட்டுருக்குது அப்படியே. ஒரு எப்படின்னா, எனக்கு என் பேரப்புள்ள பிறக்கிற வரைக்கும் அப்படி இப்படி அப்படி இப்படின்னு தான் போயிட்டுருப்பேன். நொந்து வெந்து கிந்து புண்ணாகி போனதுக்கப்புறம் எனக்கு ஒரு நல்ல செய்தி வந்ததுக்கப்புறம் தான் அக்கா வந்து சந்தோஷமாக இருப்பேன். அதனால் எல்லோரும் கடவுள்கிட்ட வேண்டிக்கங்க. கண்டிப்பாக நான் ஜிஹெச்சுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு என்ன என்ன ஆச்சு ஏதா என்ன கம்முக்கிட்ட வேக்குது எல்லாம்.
ஃபுல்லா
ஜிஹெச்சுக்கு போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு என்னான்ட்டு நான் சொல்கிறேன், தகவல் சொல்கிறேன் மக்களே, சரிங்களா? கேமரா எங்கிட்டு இருக்கு, நான் எங்கிட்டு பார்த்து பேசிகிட்டு இருக்கேனே தெரிலடா. இங்கே பாருங்க நான் எவ்வளோ டல்லாக, இங்கே பாருங்க நான் எவ்வளோ டல்லாக இருக்கேன் பார்த்து. ஏன்டா இப்படி கேமராக்கு ஈன்னு காட்டுற?
நார்மல் ஃபேஸ்க்காது ஈன்னு காட்டுறாங்களா?
இங்கே பாருங்க எப்படி ஆயிட்டேன் பாருங்க. எப்படி இருந்த சாதனா எப்படி ஆகி போயிட்டேன் பாருங்க மக்களே, பாருங்க மக்களே.
ஆய் போயிட்டீங்களா?
ஆ
ஆய் போயிட்டேன்றீங்க.
ம் ம் ஆயே வரமாட்டேங்குது சொல்ல போனா.
ஐயோ, எங்க வீடியோ எடுக்காதக்கா.
ஆ சொல்ல போனா என்னன்னா, சாப்பிட்டாதான் தம்பி வரும், சாப்பிடலன்னா வராது.
பர்சனலா பேசுறீங்களே. தூங்கலைனாலும் வராது.
ஆ தூங்கலைனா தூங்கலைன்னா வராதாடா?
ஆமா,
அப்ப நான் நைட்டெல்லாம் தூங்குறதே இல்லையே.
அதனால வரல.
ஐயோ, நான் அடப்பு எடுக்கணும் ஃபர்ஸ்ட்.
ஆஃப் பண்ணுக்கா. ஐயோ.
ஆனால் இவன் மட்டும் எல்லாத்தையும் காதில் கேட்டிருக்கேன், ஆனால் ஒன்றுமே நடக்காத மாதிரியே ஃபீல் பண்ணுவான் அந்த பையன். என்ன பண்ணுறது? சரி ஓகே, நான் அங்கே போயிட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன். என் கோலமே ஒரு இந்த கோலமாக ஆகிப்போச்சு. சரி ஐயா அலங்கோலம் நல்லா தான் இருக்கிறேன்.
அலங்கோலம்.
சரி, ஃபீல் பண்ணாதக்கா, நல்லபடியா குழந்தை பிறக்கும். நீ அதை யோசிச்சுட்டு இருக்காத.
ஆ
போய் டக்குன்னு உன் மகளை பாருக்கா.
டக்கு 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 டக்குன்னு இப்போ பாரு, எதை எதை பிடிச்சி போக போகிறேன்னு மட்டும் பாருங்க.
பஸ் போயிடும்.
அப்படியே ஸ்பாட் ஸ்பாட்டில் அப்படியே பஸ்ஸை பிடிச்சி பஸ்ஸை பிடிச்சி ஓடிடுவேன் நான் பாருங்க. இது கூட நான் கிறுக்கு கிறுக்குக்கு பிறந்ததாக்கமே, ஏன் சிரிச்சுக்கிட்டே இருக்குது இது? ஆ ஓம் பொண்டாட்டியாடா அது? சரி ரைட்டு மக்களே.